வணக்கம். இந்த பதிவு மகர ராசி கன்னியா ராசிக்கு உண்டான பதிவு. இந்த இரு ராசிகளுக்கும் இன்று இருக்கக்கூடிய கிரக நிலைகள் ஆனி ஒன்று, ஆனி மாதம் பிறந்து விட்டது. குரோதி வருடம். இன்று அஸ்த நட்சத்திரம், கன்னி ராசிக்கு ஜென்ம நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம், நவமி திதி என்று. இந்த புது மாதம் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் ஏற்பட வேண்டும் என்று விநாயகர் பெருமானை வேண்டி இந்த பதிவை பதிவை தொடர்கிறேன். அதாவது தத்தளித்து கரை சேரும் கரை சேர நினைக்கும் மகர ராசி கன்னியா ராசி, ஏறக்குறைய இந்த இரு ராசிகளும் பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாண்டுகளாகவே நிறைய பாதிப்புகள், நிறைய சங்கடங்கள், மன கஷ்டங்கள், வேதனைகள், நிறைய கடன்கள் சூழ்ந்து கொண்டு வாழ்க்கையில் மேன்மை அடைய முடியுமா, வெற்றி கிடைக்குமா, இதே நிலைமை இருந்துட்டா நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கும், இனிமேல் மாறவே மாறாதா அப்படின்று நிறைய கேள்விகளுடன் தினம் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் கன்னிராசிக்காரர்களும் மகர ராசி நேயர்களும். இதில் அவரவர் ஒருவர் நல்ல யோகமாக இருக்கிறார்கள் என்றால் அதற்கு அவர்களுடைய தசா புத்தி அவசியம் பார்க்க வேண்டும். எந்த ராசியாக இருந்தாலும் தசாநாதன் தசா புத்தி வலு வலிமையாக இருந்தால், ஏழரை சனி இருந்தாலும் அஷ்டமத்து சனி இருந்தாலும் ஜென்ம குரு ஜென்ம ராகு ஜென்ம கேது எதுவாக இருந்தாலும் எந்த பெரிய பாதிப்புகள் இருக்காது. சின்ன பாதிப்பு வந்து அவங்களுக்கு வந்து அந்த ஏழரை சனியோட தாக்கம் வந்து நூற்றுக்கு ஒரு பத்து பதினஞ்சு பர்சன்ட் தான் இருக்கும். ஆனால் தசாநாதன் சரியில்லை, தசா புத்தி சரியில்லை, ஜாதகத்தில் கிரகங்கள் சரியான இடங்களில் இல்லை, அப்படி இருந்ததுன்னா பாவ கிரகங்கள் திசை நடக்கிறது என்றால் அவர்கள் வாழ்க்கை எண்பத்தைந்து சதவீதம் பாதிப்புகளை கொடுக்கும். இப்ப இருக்கக்கூடிய கிரக சூழல்கள், மேச ராசியில் செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று உள்ளார். ரிஷபராசியில் குரு பகவான். மூன்று கிரக கிரகங்கள் இடம் பெயர்ச்சி ஆகியுள்ளது. மிதுன ராசியில், அதாவது மகர ராசிக்கு ஆறாம் இடத்தில் புதன், சூரியன், சுக்கிரன் இந்த மாறுதல் மூன்று கிரகங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா கன்னி ராசியில் சந்திரனோடு கேது, ராகு மீன ராசியில், சனி பகவான் இரண்டாம் வீட்டில், அதாவது கும்ப ராசியில், வாய்ப்புகள் நிறைய உருவாக கடவுள் பரிகாரங்களை, கடவுள் வழிபாடுகளை, பரிகாரம் என்றாலே வந்து அந்த வழிபாடு தான். அதை பற்றி பரிகாரம்னா நிறையா ஏதோ ஒரு உள் ரகசியம் ஏதோ இருக்கிறது என்று நினைக்க வேண்டாம். பரிகாரம் என்றால் இறைவன் பாதத்தை சரணடைந்து அந்த கிர அந்த கிரகத்திடம் கிரகத்தின் தானியங்கள், நவ தானியங்களில் எந்த கிரகம் உங்களுக்கு பாதிப்பை கொடுக்கிறதோ அதற்குண்டான தானியத்தை வைத்து வழிபட்டு தீபம் ஏற்றி அதற்குண்டான அதிதேவதை கடவுள்களை வழிபடுவதுதான் பரிகாரம். மற்றபடி வந்து நிறைய பரிகாரத்துக்கு செலவே தேவையே இல்லை. அஞ்சு லட்சம், ஒரு லட்சம், ஆயிரம், பத்தாயிரம் அப்படிலான்றதெல்லாம் கிடையவே கிடையாது. நீங்கள் வெறும் கற்பூர தீபம் ஏற்றி அல்லது நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு அந்த கிரகத்தின் அருகில் இருந்து அந்த கிரகத்தினிடமே சரணடைந்து எங்கள் வாழ்க்கை வெளிச்சம் அடைய வேண்டும், நோய் குணமாக வேண்டும், எனக்கு திருமணமாகவில்லை திருமணமாக வேண்டும், எனக்கு கல் திருமணமாகி ஐந்து ஆறு ஆண்டுகள் ஆகிறது, குழந்தை பாக்கியம் இல்லை, குழந்தை பாக்கியத்துக்கு உண்டான குரு பகவானை வழிபட வேண்டும். இப்படி வந்து ஒவ்வொரு தெய்வத்திலும் நம்ம கேட் வணங்கி வந்தால் அதுதான் பரிகாரம், அதுதான் வாழ்க்கையில் மாற்றம் உண்டாகும். அடுத்து பார்த்தீங்கன்னா சுக்கிர தசைன்னு ஒன்று இருக்குங்க. ஒருத்தர் ஓஹோன்னு சுக்கிரன் என்பவன் கன்னி ராசிக்கு தனகாரகன், மகர ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி, அதாவது பதவிக்கு அதிபதி, பிள்ளைகள் புத்திரஸ்தானத்திற்கு அதிபதி. இந்த இரு கிரகங்களுக்கும் சுக்கிரன் வந்து ஒரு ஒளிமயமான கிரகம், மகாலட்சுமி யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். இந்த சுக்கிர திசை மகர ராசிக்கு திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கும் கன்னி ராசிக்கு அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கும் சுக்கிர திசை வரவே வராது. அப்படியே வந்தாலும் தொண்ணூறு வயசுக்கு மேலதான் வரும் திருவோண நட்சத்திரத்துக்கும் அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ரிஷப ராசியில் ரோகி நட்சத்திரக்காரர்கள், இந்த ரோகி நட்சத்திரக்காரர்கள், அஸ்த நட்சத்திரக்காரர்கள் கன்னியா ராசி, மகர ராசியில வந்து திருவோண நட்சத்திரக்காரர்கள், இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கும் சுக்கிர திசை உங்களுக்கு வரவே வராது. வயது தொண்ணூறு தொண்ணூறு வயசு மேலே வரும். அதுக்கு மேலே வந்தாலும் எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஆனால் புத்தி வரும். ஒவ்வொரு திசையிலும் ஒவ்வொருவருக்கும் சுக்கிர புத்தி வரும். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை வழிபடுவதன் மூலமாக வாழ்க்கையில் மேன்மைகளை அடையலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்கு ஜீவனஸ்தானத்தில் சுக்கிரன், புதன், சூரியன் மூன்று கிரகங்கள் தொழில் ஸ்தானத்தில்.
இந்த கிரகங்கள் உங்களுக்கு நன்மைகள் செய்ய வேண்டும் என்றால் நீங்கள் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானையும் சுக்கிர பகவானையும் சூரிய பகவானையும் ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானையும் நீங்கள் தொடர்ந்து வழிபடுவதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல நல்ல மேன்மையான இடத்திற்கு நீங்கள் செல்லலாம், வெற்றிகள் கிடைக்கும். மகர ராசிக்கு இரண்டாம் வீட்டில் ஏழரை சனி ஏழரை சனியில் உங்கள் பயணம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. எதை தொட்டாலும் நஷ்டம், எதை தொட்டாலும் கஷ்டம், பண விரயம், இரவானால் தூக்கத்தை கெடுக்கும், தூக்கத்தில் வந்து கதவை தட்டும், பயமுறுத்தும் யமனாக கடன் உள்ளது பல பேர்களுக்கு. இதுல மகர ராசிக்காரர்கள் ஓஹோன்னு இருக்கவங்களுக்கு வாழ்த்துக்கள். இன்னும் இறைவன் அருளால் நீங்கள் முன்னேற, வெற்றி பெற, இன்னும் செல்வ வளர்ச்சி பெற சனீஸ்வர பகவான் அருள் புரியட்டும். இரண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் நிறைய வாழ் இதற்கு முன்பு ஏற்பட்ட அறியாத வயதில் ஏற்பட்ட பாதிப்புகளை எல்லாம் தகர்த்து நன்மைகளை செய்ய போகிறார். மூன்றாம் இடத்தில் ராகு, மூன்றில் ராகு இருப்பது பாவகரங்களில் அமைவது நன்மையே. நிறைய நல்ல மாற்றங்களை நோக்கி அடுத்த சனி பெயர்ச்சி சனி பகவான் விடுதலை. மூன்றாம் இடத்தில் சனி, சனி பகவான் மூன்று ஆறு பதினொன்றாம் இடங்களில் வருவது யோகங்களை கொடுக்கும். இப்போ வந்து உங்களுக்கு ஏற்பட்ட தடயங்கள், கஷ்டங்கள், அந்த கஷ்டங்களின் தடயங்கள், வேதனைகள் எல்லாம் மாற மாற வேண்டும் என்றால் மகாவிஷ்ணு பகவானை வழிபட்டு வாருங்கள், நன்மை உண்டாகும். இந்த ஒன்று அஞ்சு ஒன்பது திரிகோணம், அதாவது மகர ராசி, ரிஷபராசி, அடுத்து கன்னிராசி, திருவோணம், ரோகிணி, அடுத்து அஸ்தம், இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு சுக்கிர திசை வராது. ஆனால் சுக்கிர திசை சுக்கிர புத்தி வரும். சுக்கிரன் கணவன் மனைவிக்கு உண்டான கிரகம், செல்வத்துக்கு உண்டான கிரகம். சுக்கிர நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை வழிபடுவதன் மூலமாகவும், ஸ்ரீரங்கம் ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ ரங்கநாத பெருமாள் பல ஆயிரம் ஆண்டுகள் பழமையான அந்த அந்த கடவுள் தரிசனம் கண்டு வெள்ளிக்கிழமை வழிபட்டு வந்தால் வீட்டில் இருக்கக்கூடிய கெட்டவைகள்லாம் விலகி நன்மைகள் உண்டாகும். உங்கள் கேள்வி தான் தான் நீங்கள் கேட்கலாம். வணக்கம் சார்.
எனக்கு வந்து ஒரு அஞ்சு வருஷமா வந்து எ- எனக்கு வந்து ஒரு அஞ்சு வருஷமா ரொம்ப கஷ்டமான ஒரு காலமா இருக்கு ஐயா.
சத்தமா பேசு.
எனக்கு வந்து நான் வந்து நாலு பேர்கிட்ட வந்து கேட்டிருந்தேன்.
ஆ ம்
அதுக்கு ஒரு ஜோதிடர் வந்து என்ன சொன்னார்னா, ஏழரை சனி உனக்கு நடக்கு நடந்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொன்னாரு. இது வந்து இன்னும் எவ்வளோ கஷ்டம் கொடுக்கும், இது எப்போ முடியும், இதுல இருந்து மீள முடியுமா, இனி வர காலங்கள்ல எப்படி அதோடைய தாக்கம் இருக்கும்ன்ட்டு உங்ககிட்ட கேட்கறேன்.
மகராசி மகராசி நட்சத்திரம் திருவோணமா?
மகர ராசி, திருவோண நட்சத்திரம்.
திருவோண நட்சத்திரக்காரர். மகர ராசி. இப்போ தான் அதை இந்த பதிவு தான் பேசியிருந்தேன். இப்போ அவரும் மகர ராசி, அந்த ராசிக்குண்டான நேயர் அவர்.
இது வரைக்கும் நிறையா வாட்டி வந்து கேள்வி கேளுப்பா கேட்டு கேளுப்பான்னு சொல்லியிருக்கேன், கேட்க கேட்க மாட்டேன்னு சொல்லுவார். இன்னைக்கு கேட்டிருக்காரு. அவருக்கு வந்து இளம் வயதிலேயே வந்து நிறைய பணங்களை செல்வங்களை பார்த்து விட்டார். அதாவது ராகு தசையா உங்களுக்கு ராகு முடிஞ்சிச்சா?
ராகு தசை முடிஞ்சிச்சு, குரு தசை இப்போ நடக்கும்.
முடிஞ்சது. ஆமாம், அந்த ராகு தசை பார்த்தீங்கன்னா அதான் இப்போ வந்து திருவோணம் என்றால் சந்திரன். இது கன்னி ராசிக்கும் வரும், அஸ்த நட்சத்திரம் வரும் சந்திரன் தசை. அதுவும் ரிஷபராசிக்கும் ரோகி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திர தசை ஆரம்பமாகும். இந்த மூன்று நட்சத்திரக்காரர்கள் ரோகிணி, திருவோணம், அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திரனுக்கு அடுத்த தசை செவ்வாய் தசை. செவ்வாய் தசைக்கு பிறகு இளமையை ஆட்கொள்ளும் ராகு தசை. ராகு தசையில நிறைய பணம் கொட்டும். உங்களுக்கு வயசு என்ன ஆகுது இப்போ?
முப்பத்தி நாலு ஆக போகுது.
முப்பத்தாலு வயசு ஆகுது. இவருக்கு பார்த்தீங்கன்னா இளம் வயதுல நிறைய சம்பாரிச்சாரு. இப்போ இளம் வயசுல வந்து இவங்களுடைய இவங்களுக்கு இவங்களை சார்ந்த பெரியவர்கள், வீட்டில் உள்ள பெரியவர்கள் இவர்களுக்கு வந்து இந்த திசையை, ஏன்னா எல்லாருக்கும் ஜோசியம் தெரியுன்றது அது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்க முடியாது. இவங்க இவங்களுடைய இவங்க குடும்பத்தை சார்ந்தவங்க வந்து உங்களுக்கு இந்த திசை நடக்குது, இந்த தசை இது வரைக்கும் தான் வேலை செய்யும், அதுக்கப்புறமா வந்து உனக்கு பாதிப்புகளை கொடுக்கும், அதனால இந்த பணத்தெல்லாம் எப்பயுமே பார்த்தா ராகு தசை நடக்கும் பொழுது பூமி, நிலம், வீடு அது மேலே போட்டோம்னா அது வந்து உங்களுக்கு வந்து அந்த ராகு தசைக்கு பிறகு குரு தசை நடக்கும். குரு தசை மகர ராசிக்கு விரையாதிபதி தசை, நிறைய கஷ்டங்களை கொடுக்கும். இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் நிறைய பாதிப்புகளை கொடுக்கும். இப்போ அந்த குரு தசையில பார்த்தீங்கன்னா வந்து நிறைய அனுபவங்களை கொடுக்கும். அப்போ நிலம் வாங்கி போ போட்டிருந்தீங்கன்னா அதை வந்து நீங்கள் விற்க முடியாமல் தடுக்கும், குரு தசை தடுக்கும். ஆனால் அதுக்கப்புறமா உங்கள் உங்கள் ஜாதகத்தில் நேரங்கள், இந்த ஏழரை சனி இது போன்ற நேரங்கள் மாறும் பொழுது அந்த நிலம் விற்று மிகப்பெரிய தொகையாக உங்கள் உங்கள் கடனெல்லாம் அடைச்சிட்டு உங்கள் சொந்த வீடு, ஒரு காரு அதெல்லாம் வாங்கக்கூடிய நிலை உருவாக்கும். இப்போ இப்போ அவங்களுக்கு தெரியாது, சின்ன வயசுல இருக்கவங்களுக்கு தெரியாது. ராகு தசை நடக்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னொன்று வந்து யார் சொன்னாலும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
கண்டிப்பா கண்டிப்பா சார்.
யாராவது புத்திமா சொன்னா கூட
அது வந்து நிறைய பேர் இப்போ சமீபத்துல வந்து அது சொல்லியிருந்தாங்க. எனக்கு அந்த பீரியட்ல வந்து எனக்கு ஏற்றுக்கக்கூடிய ஒரு மனநிலை இல்லை.
இல்லை, மனநிலை இருக்காது, பெரும்பாலும் இருக்காது. ஆனால் அது கஷ்டம்னு வரும்போது தான் வந்து அந்த பாதிப்பு வரும்.
கண்டிப்பா இப்போ உணர்றேன். அது வந்து நம்ம நிறைய விட்டுட்டோமே அப்படின்றத வந்து இப்போ ரொம்ப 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 அதை உணர, பணம் அப்படின்னா அது எவ்வளவு பெரிய விஷயம்ன்றதை வந்து இப்போ அது நம்ம தெரிஞ்சுக்கிறோம்.
சரி, அது பார்த்தீங்கன்னா அப்போது வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு நகை நகை தொழில் செய்பவர், நகைகளை உருவாக்கக்கூடிய ஒரு வைர வேலை செய்யக்கூடிய நபர். நிறையா நல்ல பேர், நல்ல ஒர்க்கு, அதாவது திறமைக்கு பஞ்சமில்லை. அவர்கிட்ட வே வேலைப்பாடு பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமாக இருக்கும். ஆனால் இதே அந்த ஒரு ஒரு ஐந்து வருடம் பத்து வருடம் முன்பு பார்த்தீங்கன்னா பணம் கொட்டு கொட்டுன்னு கொட்டுச்சு ராகு தசை. அடுத்து குரு தசை அப்படியே மிகப்பெரிய பாதிப்புகளை கொடுத்து அதே ஸ்கில்டு ஒர்க்கர் தான், வேலையை ரொம்ப அற்புதமாக செய்யக்கூடிய ஒரு வேலை வந்து எல்லா வேலையிலையும் பார்த்தீங்கன்னா திறமசாலின்னு இருப்பாங்க. எல்லாரும் வேலைக்காரங்க தான். ஆனால் ஒரு கம்பெனியில் ஒரு நூறு பேர் வேலை செய்கிறாங்கன்னா இந்த நூறு பேரில் அது ரெண்டு மூணு பேர் சூப்பராக செய்வாங்க சொல்லுவாங்களே, அது போல் ஒரு ஒரு அதாவது திறமை வாய்ந்த ஒரு அற்புதமான ஒரு வேலைக்காரர். ஆனால் அந்த வேலையெல்லாம் கையில் இருக்கு, ஆனால் வேலை வரலை. வேலை இதுதான் தடுக்கும், வருமானத்தை தடுக்கும், கழுத்தை இறுக்கி பிடிக்கும். ஏழரை சனின்றது அதுதான். உங்களுக்கு நிறைய பாடங்களை கற்றுக் கொடுக்கும். இப்போ இவருக்கு வந்து இந்த சொல்லுவாங்க இல்லையா, கண் கட்ட பின்பு சூரிய நமஸ்காரம் என்று. இப்போ வந்து ஐயோ நான் உழைக்க தயாராக இருக்கேன், நான் சம்பாதிக்கணும், நான் நிறைய சேர்க்கணும், இந்த கடன்லேருந்து ஒரு பத்து லட்ச ரூபா கடன்லேருந்து நான் வெளியே வரணும், எப்படியோ போராடணும் அப்படின்னு என்ன தலைகளை நின்று குட்டிக்காரனா போட்டாலும் அந்த நேரம் மாறும் போதுதான் அது மாறும். எப்பயுமே தன்னுடைய தவறை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அந்த கிரகத்தோட இப்போ இப்போ இவருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ராகு தசை இந்த கன்னி ராசிக்கும் ரிஷப ராசிக்கும் மகர ராசிக்கும் அந்த மூன்று நட்சத்திரங்கள் திருவோணம், அஸ்தம், ரோகிணி, இந்த மூணு நட்சத்திரக்காரர்கள் ராகு தசையை கடந்தவர்களா நீங்கள் கடந்துட்டீங்கன்னா அல்ல கடக்க போறீங்கன்னா கொஞ்சம் ஜாகிரதையாக இருங்க. ஏன்னா அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு முப்பது வயசு வரைக்கும் அதோட ஆதிக்கம் இருக்கும். முப்பது இருபத்தஞ்சு வயசுல உங்களுக்கு ராகு தசை நடந்துருங்குதுன்னா அப்போ புத்திசாலித்தனமாக யோசனை பண்ணுங்க. இடம் வாங்குங்க, நிலம் வாங்குங்க, எதுவுமே அகலக்கால வைக்காதீங்க. ராகு என்பவன் அப்படியே கனவுகளின் அதிபதி ராகு. எல்லாத்தையும் அதாவது வந்து கற்பனை உலகத்துக்கு கொண்டு போய் சேர்த்து விட்டு நிறைய பணத்தை கொடுப்பார். அதை எப்படி நம்ம பயன்படுத்த வேண்டும் என்ற அறிவை கொடுக்க மாட்டார். இதுல வீட்டில் இருக்க பெரியவங்க யாராவது சொல்லி கொடுத்து புத்திசாலி ராகு தசையில மிகப்பெரிய கோட்டீஸ்வரனானவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இடத்த பூமி வீட்டில் அதாவது நிலம் வீடு அதை வாங்கிட்டாங்கன்னா அதுல வந்து உங்களுக்கு நஷ்டம் வராது. இப்போ ராகு தசை இவங்களுக்கு முடிஞ்சு போச்சு. குரு தசையில இவங்களுக்கு மீண்டு வரணும்னா நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு வாரந்தோறும் தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாக இவர்கள் நிலை மெல்ல மெல்ல மாறலாம். மகர ராசிக்கு அந்த கஷ்டகாலம் எல்லாம் நிறைவு பெறுகிறது. அந்த நிறைவு பெறும் பொழுதுதான் ஐயோ நம்மளால தாங்க முடியலையே, ஏன்னா நல்லா வாழ்ந்துட்டு வாழ்ந்தவன் கெட்டு போகக்கூடாது. எப்பவுமே வாழ்ந்தவங்க வந்து நல்லாவே இருந்துடணும். இல்லாதப்பட்டவங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டவங்க வந்து பெரிய கோடீஸ்வரர் ஆகலாம், பணக்கார ஆகலாம், அது சந்தோஷமான விஷயம். ஆனால் நல்ல செல்வத்தோடு இருக்கவங்க, வசதியோடு இருக்கவங்க வந்து கெட்டு போயிட்டாங்கன்னா அது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதோட வேதனை நிறையா இருக்கும். அடுத்த கொஸ்டின் இருக்குதா?
அதுதான் சார், இப்போ வந்து இன்னும் எத்தனை வருஷம் இருக்கு ஏழரை சனி வந்து இன்னும் எத்தனை வருடங்கள் இருக்கிறதுன்றது தெரிஞ்சுக்கணும் சார்.
மகர ராசிக்கு வந்து இப்போ இன்னும் ஒரு திருக்கணித பஞ்சாங்கம், பாம்பு பஞ்சாங்கம், வாக்கிய பஞ்சாங்கம். வாக்கிய பஞ்சாங்கம் படி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி அப்படின்னு நினைக்கிறேன் சனி பயிற்சி. ஆனால் திருக்கணித பஞ்சாங்கம் படி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலே வந்துடும் ஏறக்குறைய. அந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்னு ஒரு வருஷங்கிட்ட இருக்குது. ஒரு வருஷம் வந்து அப்படியே அம் இந்த சமயத்தில் நீங்கள் எப்படி இருக்கணும், கன்னிராசிக்காரர்களும் சரி, மகர மகர ராசிக்காரர்களும் சரி, மிக அமைதியாக இருக்கணும். டென்ஷன் ஆகக்கூடாது. வீட்டில் பொண்டாட்டி மனைவி ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கணவன் மூலமாக டார்ச்சர் வரும் பெண்களுக்கு, அல்லது மனைவி மூலமாக ஆண்களுக்கு டார்ச்சர் வரும். இல்லை உடல் உபாதைகள், உடம்புல வந்து நோய்கள் வரும். இதெல்லாம் அந்த ஏன்னா அது உங்களை பக்குவப்படுத்துறதுக்கு இப்படிலாம் நீங்கள் எப்படி தாங்குறீங்க இல்லையா? ஒரு மிலிட்ரி மேன்லேயோ இல்லை ஒரு போலீஸ் போலீஸ் ஆகிறதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த பயிற்சி நம்ம டிவிலாம் பார்த்துருக்கோம், கடினமான பயிற்சிகள். அதுக்கப்புறமா தான் அவங்க தகுதி பெற்று அதிகாரி ஆவாங்க. அதுபோல் நீங்கள் இப்போது அந்த ஒரு சிக்கலை தான் மாட்டின்னு இருக்கீங்க. கடினமான சோதனைகள் உங்களை சுற்றி, நீங்கள் நெருப்பு மேலே நிற்கிற மாதிரி ஒவ்வொரு நாளும் யோசனை பண்ணி நிற்பீங்க. அதெல்லாம் காலம் மாறும். அமைதியாக இருங்கள். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் பகவான். ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை. இரவு படுக்கும் பொழுது இரவு படுக்கும் பொழுது காலை எந்திரிக்கும் பொழுது ஸ்ரீராம ஜெயம் சொல்லி எந்திரியுங்கள், நன்மை உண்டாகும். லட்சுமி நரசிம்மரை வழிபடுங்கள், கணவன் மனைவி பிரச்சனைகள் சரியாகும். தன்வந்திரி பெருமாளை வழிபடுவதன் மூலமாக உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் விலகும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன திசை என்ன புத்தி நடக்குதோ அதுக்குண்டான தெய்வத்தை வழிபடுங்க, நல்ல மாற்றங்கள் உண்டாகும். மகர ராசி நேர்மையான ராசி, அடுத்தவர்களுக்கு கெட்டது நினைக்காத ராசி. ஆனால் இப்பொழுது நாணயத்தை தவற விட தவறிவிட்டு அப்படியே மனசுக்குள்ளேயே நம்ம இவ்வளோ தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு கூனி குறுக்குற மாதிரி சில சூழல்கள் சில பேர்களுக்கு இருக்கும். மகர ராசியில் ஓஹோன்னு இருக்கவங்கள நான் நிறைய பேரில் பார்த்துருக்கேன். அதே போல் கன்னிராசிக்காரர்களை வந்து பல பேர்களை ஓஹோன்னு இருக்கவங்கள பார்த்துருக்கேன். சில பேர்கள் வந்து அந்த கர்மா என்று சொல்வார்கள். அந்த கர்மா என்பது மு முன்ஜென்ம பாவத்தின் சாபத்தின் விளைவு தான். அந்த நம்ம போன பிறவியோட குழந்தை தான் கர்மா. இதில் இந்த நேரத்தை நீங்கள் அனுபவிச்சிட்டிங்கன்னா இன்னும் ஒரு ஒரு வருஷத்துக்கு மேலே புதிய வாய்ப்புகளை தேடிக்கொண்டே இருங்க, தைரியமாக இருங்க. மகர ராசிக்காரர்கள் வந்து தைரியத்துக்கு பஞ்சமே கிடையாது, ரொம்ப தைரியமானவர்கள் எதையும். ஆனால் தைரியத்தை கடன் வாங்குறதுல காட்டாதீங்க.
கண்டிப்பா சார்.
கடன் வாங்காம பயப்படுங்க, அதில் பயம் வேண்டும். மற்றபடி வாழ்க்கையில் இதை உடைச்சிட்டு நம்ம அடுத்த கட்டத்துக்கு நம்ம எப்படி வரணும் அப்படின்றத நீங்கள் யோசனை பண்ணுங்க. நிறைய நல்ல மாற்றங்கள் வரும். புதிய வாய்ப்புகளை தேடுங்கள், நிச்சயம் க கதவு திறக்கப்படும். நீங்கள் ஏதாவது யாருக்காவது கெடுதல் செஞ்சிருந்தா தான் உங்களுக்கு கெடுதல் அதிகமாக வரும். நீங்கள் அதெல்லாம் செய்யலைன்னா ஏழரை சனியோட தாக்கம் அந்த டைமிங் தான். அதுக்கப்புறமா நிறைய உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பெரிய அளவுக்கு உச்சம் உச்சத்தை தொட போகிறீங்க. அதற்கு இப்போத்துலேருந்தே என்னென்ன பண்ணணுமோ, ஒரு வீடு கட்டணும்னா எப்படி கடைக்கால் போடுவாங்களோ அது போல் உங்களோட எண்ணங்களை கடைக்கால் போடுங்க. உங்கள் எண்ணங்களுக்கு வந்து சரி, நம்ம இந்த நாள் இந்த சிக்கலில் இருக்கோம், கொரோனா டைமில் ஒரு ஆறு மாதம் லாக்டவுன் டிவியில் சொல்லிட்டாங்க. இப்போ உங்களுக்கு வந்து இன்னும் ஒரு ஒன்னே கால் வருஷம் உங்களுக்கு லாக்டவுன் மாதிரி அப்படி நினச்சிக்கிட்டு இன்னும் இதுலேருந்து நம்ம எப்படி மீண்டு வரணும் மீண்டு வரணும்னு யோசனை பண்ணுங்க. நிறைய நல்ல மாற்றம் உண்டாகும். மகர ராசிக்கும் கன்னியா ராசிக்கும் நிறைய பொருத்தங்கள் உண்டு. ஒரு சிலர்கள் தான் சண்டை போட்டுக் கொள்வார்கள், பெரும்பாலும் பொருத்தங்கள் உண்டு. சண்டை போட்டு, அதாவது கணவன் மனைவி உறவில் பிரச்சனைகள் இருந்தால் லட்சுமி நரசிம்மரையும் அர்த்தநாரீஸ்வரர் சிவனும் பார்வதியும் ஒன்றாக காட்சி அளிக்கக்கூடிய கோயில் சென்று, திருச்செங்கோடு அந்த கோயில் சென்று வழிபடுவது அவர்களுக்குள் உள்ள ஒற்றுமை உண்டாகும். நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். வருமானத்துக்கு வேற எந்த ஒன்பது கிரகங்களுக்கு மேலே வா வானத்தில் நிறைய கிரகங்கள் இருக்குது. ஆனால் நம்முடைய சூரிய குடும்பம் சூரிய குடும்பம் நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் ஒன்பது கிரகங்கள் தான். அப்போ அந்த ஒன்பது கிரகங்களுக்கு உண்டான தெய்வம் இதுதான். இதுக்கு மேலே வந்து வேற எந்த தெய்வம் கிடையாது. கடவுளை நம்புங்கள். இந்த பதிவு எந்த மதமாக இருந்தாலும், நீங்கள் கிறிஸ்துவ மத சகோதரர்களாக இருந்தாலும் சகோதரிகளாக இருந்தாலும், அல்லது இஸ்லாமிய சகோதர சகோதரிகளாக இருந்தாலும், அல்லது இந்து எந்த இந்து மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, உங்கள் தெய்வங்களை முழுமையாக நம்பி வழிபட்டு மன தைரியத்தை உருவாக்கி கொள்ளுங்கள். மன தைரியம் வெற்றியை கொடுக்கும். வாழ்க்கையில வந்து thank you சொல்ல கத்துக்குங்க. மனைவிகிட்டே thank you, கணவன் புருஷ ஹஸ்பண்ட்டு thank you, உங்கள் கூட பிறந்தவங்க சுற்றி இருக்கவங்க எல்லார்ட்டையும் thank you சொன்னீங்கன்னா, ஒரு சாரி ஒரு thank you, இந்த இரண்டு வார்த்தைகள் வாழ்க்கைக்கு வெற்றியை கொடுக்கும். யார்கிட்டையுமே கோபமாக பேசாதீங்க. கோபம் பேசுனீங்கன்னா உங்க நீங்கள் பகையை தேடிக்க போகிறீங்க. கோபம்ன்ற வார்த்தையை யூஸ் பண்ணாதீங்க. வாழ்க்கையில் நன்மை ஏற்படும். மகர ராசினியர்களுக்கும் கன்னியா ராசினியர்களுக்கும் வாழ்க்கையில் நிம்மதியுடன் சந்தோஷத்துடன் எல்லா செல்வங்களும் உருவாக வெங்கடேச பெருமாள், திருவோணம் நட்சத்திரக்காரர் வெங்கடேச பெருமாளை வழிபடுவது யோகம் உண்டாகும். மகாவிஷ்ணு பகவானை வழிபட வழிபட சனி தோஷம் குறையும். இது நிறைய பேருக்கு தெரியாது. சனி தோஷம் சனிக்கிழமை அன்னைக்கு பெருமாளுக்கு விசேஷமான தினம் என்பதற்கு அர்த்தமே அதுதான். பெருமாளுக்கு உகந்த தினம் புதன்கிழமை தான். புதன் என்றால் பெருமாள். ஆனால் சனிக்கிழமை போய் கும்பிட்றதுக்கு காரணமே சனி தோஷத்தை குறைக்கக்கூடிய அதீத சக்தியை கொடுக்கக்கூடிய நேரம் சனிக்கிழமை. பெருமாள் அன்னைக்கு வந்து எல்லாருக்கும் சனி தோஷத்தை நீக்கக்கூடியவர். அதனால சனி பெருமாளை கும்பிடுங்க, நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். ஏழைகளுக்கு, இல்லாத ஏழைகளுக்கு உங்களால், நானே ஒருத்தர் என்கிட்ட பதிவு போட்டிருந்தார். நான் சொல்லியிருந்தேன், உங்களால் முடிஞ்சால் ஒரு ரெண்டு இட்லி, உங்கள் வசதிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் என்ன வேணால் வாங்கி கொடுங்க அப்படின்னா, நானே அந்த நிலைமையில தான் இருக்கேன்னு ஒருத்தர் சொல்லியிருந்தார். அதுக்கெல்லாம் நம்ம பதில் ஒன்றும் சொல்ல முடியாது. ஏதாவது இருக்கிறத, எது தானம் என்பது வந்து ஒரு ரூபாய் கொடுத்தாலும் தானம் தான். அதனால உண்மையிலே அதாவது உங்களை வருத்தி கொண்டு நீங்கள் செய்ய வேண்டாம். ஏதோ இல்லாதப்பட்டவங்களுக்கு ஒரு வேளை பசி ஆத்தும் பொழுது அந்த ஆத்மா உங்களை வாழ்த்தும். இந்த புண்ணியமா வந்து நல்லா பசிப்பா, இந்த புண்ணியமா சோறு போட்டாருப்பா அப்படின்னு இந்த ஆத்மா வாழ்த்தும் போது உங்கள் தோஷங்கள், உங்கள் கர்மாக்கள் குறையும், நன்மைகள் உண்டாகும். உடல் ஆரோக்கிய பிரச்சனையில் நீங்கள் தீரணும்னா ஆஞ்சநேயர் பகவானை அவர் உடம்பு பாருங்க, நல்லா கட்டு மஸ்தாக இருப்பார், நல்லா கம்பீரமாக இருப்பார். அந்த கம்பீரமும் அந்த தைரியமும் கொடுக்கக்கூடிய தெய்வம் ஆஞ்சநேயர் பகவான். ஆஞ்சநேயர் பகவானுக்கு ஓம் ஸ்ரீ ராம ராம ரமேகி ரமே ராம மனோரமே சகஸ்திரநாம தத்துல்யம் ராமநாம வரானானேன் ஸ்ரீராமஜெயம் ஸ்ரீராமஜெயம் என்று ஆஞ்சநேயர் பகவானை வழிபடுங்கள், ஆரோக்கியம் கிடைக்கும். மாணவ மாணவிகளுக்கு புதன் பகவான் ஆட்சி பலம் பெற்று உள்ளார். புதன் ஆட்சி பலம் பெற்று ஆட்சி உச்சம் பெற்று உள்ளார். அதனால மாணவ மாணவிகளுக்கு, கன்னிராசி மாணவ மாணவிகளுக்கும் மகர ராசி மாணவர்களுக்கும் எந்த தடையும் இருக்காது. வாழ்க்கையில் விரைவில் நிம்மதி கிடைக்கும். நீங்க கரையை தேடி நிற்கிறீங்க, நிச்சயமா உங்களுக்கு கரை கிடைக்க போகுது. தத்தளித்து கொண்டிருக்க உங்க உங்களுக்கு இந்த கடவுள் வழிபாடுகளை ஒரு வாட்டி போன நாலு வாட்டி போன கடவுள் என்னை காப்பாற்றல நினைக்காதீங்க. நீங்க கோம்பு நீங்க வழிபட்ட நேரங்கள் எல்லாமே அதெல்லாம் வீண் போகாது. அதெல்லாம் அப்படியே டெபாசிட் மாதிரி சேர்ந்துனே வரும். உங்களுக்கு உண்டான நேரங்கள் வரும் பொழுது கடவுள் உங்களை கரையை சேர்த்து நன்மையை கொடுப்பார். பதவி உயர்வு கிடைக்கும். இப்போ மூணுல ராகு இருக்கிறதுனால வெளிநாடு போய் வெளிநாட்டுக்கு சென்று வேலை தேடுவோருக்கு வேலை கிடைக்கும். நல்ல வாய்ப்புகள் உண்டாக ராகு ராகுவிற்கு ராகுவிற்கும் துர்க்கை அம்மனுக்கும் தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையை வளமாக வைத்துக் கொள்ளலாம். மகர ராசினர்களுக்கும் கன்னிராசினர்களுக்கும் எல்லா செல்வங்களும் எல்லா ஐஸ்வர்யங்களும் உண்டாகட்டும். நன்றி, வணக்கம். வணக்கம். அதாவது தம்பி ஒரு எங்கேயோ படித்தேன் அப்படின்னு சொன்னார் ஒரு வார்த்தை. அந்த வார்த்தை வந்து என்னையும் ஒரு கொஞ்சம் சிந்திக்க வைத்த வார்த்தை. அது என்னன்னு சொல்லுங்க.
பணம் என்பது இன்று என்னை நீ சேமித்தால் நாளை உன்னை பாதுகாப்பேன் அப்படின்ற ஒரு இது வந்து நான் படிச்சிருந்தேன். அதை அண்ணன் கிட்ட சொல்லியிருந்தேன். என்னுடைய கஷ்டங்களை வச்சு நான் பேசியிருந்தேன். இது மாதிரி நான் வந்து ஒரு வாக்கியம் வந்து நான் படிச்சு பார்த்தேன்னா அந்த மாதிரி வந்து போட்டிருந்துச்சு. அப்போ அது வந்து அதுல அவ்வளோ விஷயங்கள் இருக்குதுன்றதை வந்து நான் வந்து உணர்ந்தேன். அதை பத்தி நீங்க சொல்லுங்க.
அதுதான், அதாவது வந்து எல்லாருக்கும் இளமையில காசு வரும், எல்லாருக்கும் வரும். ஒரு முப்பது வயசு வரைக்கும் ஒருத்தர் கஷ்டப்படுற நிறைய பேர் வந்து இந்த பதிவில் போட்டிருக்காங்க, எனக்கு வாழ்க்கையே போச்சு இருபத்தி நாலு வயசுல சொல்லியிருக்காங்க. இருபத்தி நாலு வயசு ஒரு இளைஞர் சொல்லியிருக்காரு, இருபத்தெட்டு வயசுல என் வாழ்க்கையே கெட்டு போச்சு, எல்லாம் போச்சுன்னு.
அப்போது வந்து இருபத்தி நாலு, இருபத்தெட்டு, முப்பது வயசு வரைக்கும் நீங்கள் கஷ்டப்படுறீங்கன்னா நல்ல எதிர்காலம் உங்களுக்கு முப்பது வயசு மேலே கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். அது கிடைச்சதுன்னா நீங்கள் வந்து நீங்கள் பட்ட கஷ்டங்கள்லாம் உங்களுக்கு வந்து ந- கண் நினைவுக்கு வரும். ஆனால் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம், இந்த பணத்துக்காக தான் கஷ்டப்பட்டோம், ஆண்டவன் கொடுத்துருக்கான், அதை எடுத்து வச்சுன்னு பாதுகாப்பாக வச்சுக்கணுன்றது தோணும். சில பேருக்கு இளமையில் கொடுத்துறதுனால அந்த பணத்தோட அருமை தெரியாமல் போகுது. அவர் சொன்ன வார்த்தை நல்ல வார்த்தை. இன்னைக்கு பணம் வந்து இன்னைக்கு வந்து ஒரு மனிதனோட ஸ்பைனல் கார்டு, முதுகெலும்பு எதுன்னா பணம் தான். அந்த பணத்தை நம்ம சேர்த்துக்கிட்டோம்னா அந்த பணம் நம்மளை காப்பாற்றும். எத்தனையோ பேர் இப்போ நானே பார்த்தீங்கன்னா கொரோனா டைமில் பார்த்தீங்கன்னா ஆ, எல்லோரும் எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டாங்க, எவ்வளோ பேர் எவ்வளோ பிரச்சனைகள். அந்த சமயத்தில் ஏதோ நம்ம கையில் இருக்கிறதுனால நம்ம வந்து அடுத்தவங்க காலில் போய் விழாமல் நம்ம கௌரவமாக இருக்க வைக்கிறது பணம் தான். அந்த கௌரவ கௌரவத்தையும் மரியாதையும் மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் ஆஹ், இந்த இந்த அந்த பணம் தான் கொடுக்குது. அந்த பணத்தை தயவு செஞ்சு காத்து வச்சு சேர்த்து வச்சுங்க. அதை சேர்த்து வச்சிங்கன்னா உங்களை பின்னாடி அது வந்து காப்பாற்றும். பணம் எல்லா இடத்துலையும் வந்து பணம் தான் காப்பாற்றும் இல்லை, உறவுகளையும் சேர்த்து வைத்துக் கொள்ள வேண்டும். சுற்றி இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள், அண்ணன் தம்பிங்க, அக்கா தங்கச்சிங்க, மாமா மச்சான் எல்லாத்தையுமே. இனிமேல் மாமா மச்சான்ற உறவெல்லாம் போயிட போகுது. ஏன்னா எல்லாரும் ஒரு குழந்தை தான் பெற்றுக்கிறாங்க. நான் இப்படி இருக்கக்கூடிய யார் யாரெல்லாம் தெரிஞ்சவங்களோ அந்த அந்த பணத்தை வச்சுன்னு ஆணவம் அகங்காரம் அதை காட்டினா அவனை விட ஒரு முட்டாள் யாரும் இருக்க மாட்டாங்க. பணத்தை வச்சுக்கின்னு என்கிட்ட பணம் இருக்குது, என்னால் முடிஞ்சிச்சுன்னு தர்மம், நான் சைலண்ட்டாக இருக்கேன், நான் நல்லா இருக்கேன், ஓ என்ன நான் காப்பாற்றிக்கிறேன் அப்படின்னாலே புத்திசாலித்தனம். அதனால் அந்த நல்ல அந்த வாசகம் நல்லா இருந்தது. பணம் வந்து இப்போ பணத்தை நீ காப்பாற்றிக்கிறீன்னா பணம் உன்னை காப்பாற்றுன்ற வாசகம் நல்லா இருந்தது. இதை வந்து எல்லோரும் எடுத்துக்கிட்டா நல்லது. சந்தோஷம், எல்லோர் வாழ்க்கையில் மகிழ்ச்சி, சந்தோஷம், நிம்மதி, ஆரோக்கியம், நீ தீர்க்க ஆயுள் கிடைக்க பெருமாள் அருள் புரியட்டும். நன்றி, வணக்கம்.